நண்பர் ஒருத்தர் இருந்தார், கந்தப்பன் பிள்ளைன்னு சொல்லிட்டு. அவர் தூத்துக்குடியில் இருக்கார். தூத்துக்குடியில் வெங்காயம், கிழங்கு, நாங்கள் வந்து உணவுப் பொருட்களை விநியோகம் பண்ணுறோம் நாங்கள். அப்போ நாங்கள் அவர்கிட்டையும் சாமான் எடுப்போம். அப்போ அவருக்கு பிள்ளை இல்லை. அவர் அநேகமாக கொழும்புக்கு தான் சாமான் அனுப்புவார். அப்போ எக்கச்சக்கமான சாமானை கொழும்புக்கு அனுப்பி அங்கே உள்ள வணிகர்கள், வியாபாரிமார் அவருக்கு பைசா கொடுக்க இல்லை, காசு ஒன்றும் கொடுக்க இல்லை. காசு உள்ள கொடுக்காம அங்கே கடன் தொல்லை தாங்க முடியாமல், இப்போ சாமான் கொடுத்தவன் வந்து சல்லி கேட்பானே, கடன் தொல்லை தாங்க முடியாமல் அவர் வந்து கொழும்புக்கு வந்துட்டார். கொழும்புக்கு வந்து ஒரு லாட்ஜில் போட்டு இருந்து வியாபாரிமார்கிட்ட பைசா கேட்டாலும் கொடுக்க இல்லை. அப்போ ஒரு நாள் ஃபாதர் இலங்கைக்கு வரக்குள்ள எங்களோட வீட்டில் இருக்கக்குள்ள கந்தப்பனை பற்றி நான் பேசி ஃபாதர்கிட்ட சொன்னேன். இப்போ கந்தப்பன் ஜெபிச்சார், ஃபாதர் ஜெபிச்சாங்க. ஜெபிச்ச பிறகு எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, நீ கந்தப்பனை போய் பாரு, கந்தப்பனை போய் பாருன்னு. Praise the Lord. அப்போ நான் ஃபாதர்கிட்ட சொன்னேன், ஃபாதர் நான் போயிட்டு கந்தப்பனை கொஞ்சம் பார்த்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு கந்தப்பன் லாட்ஜில் போனேன்னா அந்த ஆள் அந்த இவர் சொல்கிறாரு, நேற்றுலேருந்து ஆள் வெளியே வரையில்லைன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி போய் கதவை தட்டினா கதவை திறக்கிறாரு இல்லை. கதவை டூப்ளிகேட் சாவியை போட்டு இந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட உள்ள சாவியை போட்டு திறந்தேன்னா இவர் வந்து இந்த தூக்கு மாட்டை போயிட்டு தலையை போட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ நான் கடைசியில் அவரை கொண்டு போய் பிடிச்சி எடுத்துட்டு எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம்.
Share with me what he told you right now. So Kandappa Pillai thought, I have no people of my home, no money, I have no children. Now my Manavi also abandoned me. Live anymore. So thought of killing himself came into his head. That was a moment when Holy Spirit inspired Franco, go and look for Kandappa Pillai. Hallelujah.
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 வீட்டுக்கு வந்து ஃபாதர் சொன்னார், சரி நாங்கள் நாளைக்கு மன்னாருக்கு போகிறோம், மன்னாரில் எங்களுக்கு ஒரு இப்போ ஒரு தியானம் ஒன்று இருக்குது. இப்போ நாங்களும் கந்தப்பனையும் கூப்பிட்டு போனோம். கந்தப்பனையும் கூப்பிட்டு போனால் கந்தப்பன் அந்த வாசலில் நிற்கிறாரு. அப்போ கந்தப்பன் அங்கே புக்கில் அந்த இடத்த ஸ்டோலில் இருக்கார். ஸ்டோலில் இருக்கக்குள்ள ஃபாதர் இப்படி குணமளிக்கும் போதுக்குள்ள கந்தப்பனுடைய கடன் பிரச்சனை தீரும், அவருடைய அருவுக்கு வர வேண்டிய பைசாலாம் வரும் சொல்லிட்டு அவர் பரிசுத்த ஆவியால் அவர் முன்மொழிகிறார், சொல்கிறார், சாட்சி சொல்கிறார். அப்போ அதை கேட்டுட்டு நாங்கள் திருப்பி கோயிலுக்கு வந்தோம். நாங்கள் தங்குற இடத்துக்கு வரக்குள்ள அடுத்த நாள் எங்களோட ஒய்ஃப் கோல் அடித்து சொல்கிறாங்க, இந்த கந்தப்பனுக்கு காசு கொடுக்க வேண்டிய ஆட்கள்லாம் கடையில் வந்து காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. Praise the Lord, hallelujah. அதுபடி ஒரு காசெல்லாம் கிடைச்ச உடனே அப்போ மனுஷிக்கு கந்தப்பனுக்கு பெரிய சந்தோஷமாயிட்டு ஃபாதர்கிட்ட வந்து, ஃபாதர் நன்றி, எனக்கு வர வேண்டிய பைசாலாம் வந்துட்டு நான் இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பைசாலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கந்தப்பன் ஒய்ஃபோட பேசி பைசா வந்தோடனே ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. Hallelujah, praise the Lord.